அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ஸ்நேகபாரதி. இன்றைய கதையின் பெயர் உறவுகள் பக்கத்தில் இருக்க வேண்டும். கந்தப்பன் ஒரு ஹோட்டல் முதலாளி. அவனுக்கு மனைவி, இரு ஆண் பிள்ளைகள். ஹோட்டல் வியாபாரம் சிறப்பாக நடந்து வந்தது. இரு பிள்ளைகளும் நன்றாக படித்து வந்தார்கள். வருடங்கள் ஓடியது. பிள்ளைகளும் கல்வி படிப்பை முடித்தார்கள். அந்த சமயம் கந்தப்பனின் தாயார் தனது மூத்த மகனிடமிருந்து இளைய பிள்ளையான கந்தப்பனுடன் நிரந்தரமாக தங்குவதற்கு வந்து தங்கியிருந்தாள். ஒரு நாள் பெரிய மகன் கந்தப்பனிடம் வந்து சொன்னான், அப்பா, எனக்கு வெளிநாட்டில் வேலைக்கு செல்ல அழைப்பு அனுப்பி இருக்காங்க. பெரிய கம்பெனி, நல்ல சம்பளம். எனக்கு நல்ல சம்பளம் கிடைத்தால் நான் அதை உங்களுக்கு அனுப்பினால் அது நம் குடும்பத்திற்கு பெரிய உதவியாக இருக்கும் என்றார். இதை கேட்ட கந்தப்பனின் மனைவி ராதாவிற்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவள் அதை ஆமோதித்தாள். ஆனால் கந்தப்பனின் தாயார் சொன்னாள், கந்தப்பா, எதுக்கு வெளிநாட்டுக்கு பையனை அனுப்புற? நம்ம நாட்டில் இல்லாத தொழிலா? கண் காணாத இடத்தில் குழந்தையை அனுப்பிட்டு சங்கடப்படுறதை விட நம்ம கூடவே இருந்தா நமக்கு துணையாக இருக்குமே. எனக்கும் வயதாகி போச்சு, என்ன பார்த்துக்க நீங்க எல்லாம் இருக்கீங்க. நானும் நிம்மதியா போய் சேர்ந்துடுவேன். ஆனா நீங்க வயதாகும் போது உங்களை யார் பார்த்துக்குவா என்றார். ஆனால் மருமகள் ராதாவோ, அத்தை, இப்ப எல்லாம் படிப்பு முடிச்சு எல்லா பசங்களும் வெளிநாட்டில் போய் கை நிறைய சம்பாதிச்சு நிம்மதியா இருக்காங்க. குடும்பமும் நல்லா இருக்கு. நம்ம ஹோட்டல் கடை சின்னது தானே. பெரியவன் போய் சம்பாதிச்சு அனுப்புற பணத்துல கடையும் பெருசாக்கிடலாம், வசதி வாய்ப்பும் வந்துடும் என்று சொல்லி கந்தப்பனின் தாயாரின் வாயை அடைத்து விட்டாள் ராதா. கந்தப்பனும் ஒன்றும் சொல்லவில்லை. பெரியவனும் வெளிநாடு சென்றான் கை நிறைய சம்பாதிப்பதற்காக. ஒரு வருடம் ஓடிப்போனது. இரண்டாவது மகனும் கந்தப்பனிடம் வந்து சொன்னான், அப்பா, எனக்கும் வெளிநாட்டிலிருந்து வேலைக்கான ஆர்டர் வந்திருக்கு. நானும் அண்ணனைப் போல கை நிறைய சம்பாதிக்க ஆசைப்படுகிறேன் என்றான். தாய் ராதாவிற்கு மீண்டும் ரொம்ப சந்தோஷமானது. ஆனால் கந்தப்பனின் தாயார் சொன்னார், ஒரு பிள்ளையாவது உங்களுடன் துணைக்கு இருந்தால் உங்களுக்கு உதவியாக இருக்கும். எனது காலம் முடிஞ்சு போச்சு, உங்களுக்கும் வயதாகிவிடும். அப்போது உங்கள் இருவரையும் யார் பார்ப்பாங்க என்று கேட்டாள். ராதா சொன்னாள், அத்தை, இப்பதான் நாம கொஞ்சம் வசதியா இருக்கோம். பெரியவன் வெளிநாட்டில இருந்து பணம் அனுப்புறதால இவனும் போய் சம்பாதிச்சு அனுப்புனா மேலும் வசதி வாய்ப்பு கிடைக்கும். அவனும் ரொம்ப சந்தோஷமா நாலு காசு சம்பாதிச்சு சந்தோஷமா இருக்கட்டுமே என்றாள்.
என்னமோ அம்மா, எனக்கு சரியா படலை. என்னை கடைசி வரை என் மகனும் நீயும் நல்லா பார்த்துட்டீங்க. என் காலம் முடிஞ்சு போயிடும். நீங்க வயதாகி போனா உங்களை யார் பார்த்துப்பா? நீங்க 2 பேரையும் வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டா சிரமப்படுவீங்க. அதான் என் கவலை என்றாள் கந்தப்பனின் தாயார். ராதா சொன்னாள், பரவாயில்ல அத்தை, எங்களுக்கு பசங்க வந்து உதவுவாங்க அத்தை என்றபடி கந்தப்பனின் தாயாரின் வாயை மறுபடியும் அடைத்தாள் ராதா. இரண்டாவது மகனும் வெளிநாட்டிற்கு சென்றான். 2 பேரும் அனுப்பின பணத்தில் ஹோட்டல் பெரிதாக்கினான் கந்தப்பன். தென்னந்தோப்புகளும் வாங்கினான். கார், பங்களா என வசதிகளும் பெருகியது. அப்படியாக கந்தப்பனின் தாயாரும் இறந்து போனாள். 2 பையன்களுக்கும் திருமணமாகி குழந்தைகளுடன் வெளிநாட்டிலேயே தங்கும்படி ஆகியது. 2 வருடங்களுக்கு ஒரு முறை ஊருக்கு வந்து போவார்கள். வருடங்களும் கடந்து போயின. கந்தப்பனுக்கும் மனைவிக்கும் வயதாகி போனது. கந்தப்பனுக்கு முன்னை போல ஓடியாடி உழைக்க முடியவில்லை. ஹோட்டல் கடையை நடத்தும்படி மகன்களிடம் கேட்டதும் அவர்களுக்கு விருப்பமில்லை என்றதும் விற்க வேண்டியதாகியது. தோட்டத்தில் வேலை செய்பவர்கள் அவர்களுக்கு ஆளாளுக்கு தேவையானதை எடுத்துக்கொண்டு கந்தப்பனை ஏமாற்றினார்கள். அதையும் விற்க வேண்டி வந்தது கந்தப்பனுக்கு. ராதாவின் தேவைக்கு ஆள் வைத்து வீட்டிலேயே வேலை பார்த்தாள் ராதா. கந்தப்பன் படுத்த படுக்கையானான். ராதா தன் மகனை மூத்தவனை அழைத்து பேசினாள். அப்பாவிற்கு உடல்நிலை சரியில்லை. வயதான எங்களுக்கு இனி நீங்க தான் துணையாக இருக்க வேண்டும். அதனால் அந்த நாட்டிலிருந்து இங்கே வந்தால் நன்றாக இருக்கும். வயதான காலத்தில் எங்களுக்கு நீங்கள் இருவரும் தான் துணை என்றாள். அதற்கு பெரியவன் சொன்னான், அம்மா, அங்கே வந்தால் எங்களுக்கு வேலை எதுவும் கிடைக்காது. இங்கே பிள்ளைகள் நன்றாக படிக்கிறார்கள். இந்த படிப்பு அங்கே கிராமத்தில் ஒன்றும் கிடைக்காது. எங்களுக்கு அங்கே வந்து வாழவும் முடியாது. பணம் இருக்குதானே, துணைக்கு வேலைக்கு ஆளை வச்சுக்கோ என்று கூறி மறுத்தும் விட்டான். இளையவனும் அதையே சொல்லி வருவதற்கு அவனும் மறுத்துவிட்டான். கந்தப்பன் படுத்த படுக்கையானான். சிறிது நாட்களில் பாவம் கந்தப்பன் இறந்தும் போனான். இறுதி சடங்குகள் முடிந்து பிள்ளைகளும் குடும்பமும் ராதாவை தனியே விட்டுவிட்டு வெளியூர் கிளம்பி போனார்கள். தினசரி அவளுடன் போனில் வீடியோவில் பார்த்து பார்த்து பேசினார்கள். நாளடைவில் சற்று விரிசலாகி வாரம் ஒரு முறை என்றாகியது. மறுபடியும் மாதம் ஒரு முறை என்றாகியது. 2 மாதத்திற்கு ஒரு முறை, 3 மாதத்திற்கு ஒரு முறை, அப்படியாக நாட்கள் கடந்தது. அவர்களுக்கு ராதாவின் தனிமையாக இருப்பது பற்றிய புலம்பலை சகிக்க முடியாமல் பேசுவதை அவர்களும் குறைத்து கொண்டார்கள்.
மாதங்கள் ஓடியது. ராதா வெறுமனே அந்த போனை பார்த்தபடி தனியாக புலம்ப ஆரம்பித்தாள். அவளது புலம்பலை கேட்க யாரும் இல்லாமல் போனது. அவள் நினைத்து கொண்டாள். அத்தை சொன்னாள், பிள்ளைகளை நம் அருகிலேயே இருக்க செய்ய வேண்டும். நாளை நமக்கு அவர்கள்தான் துணையாக இருப்பார்கள். வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டாம் என்று படித்து படித்து சொன்னார்கள். பாழாய் போன பணத்தாசை காரணத்தால் இன்று யாரும் இல்லாமல் தனிமையில் அழவேண்டிய சூழ்நிலை. பணமிருந்து என்ன செய்ய? அருகில் அமர்ந்து ஆறுதல் சொல்ல உறவுகள் அருகில் இல்லையே. ராதா புலம்பி தவித்தாள். ஆம் உறவுகளே, பணம்தான் பெரியது என நினைத்து பிள்ளைகளை வெளிநாட்டிற்கு அனுப்பும் பெற்றோர்களின் இன்றைய நிலை இன்று இப்படித்தான் இருக்கிறது. நன்றி உறவுகளே, மீண்டும் சந்திப்போம்.